ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் vlog video தான். இதில் ஸ்கின் கேரோ ஹேர் கேர் அந்த மாதிரி இருக்காது. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. இது சும்மா ஜஸ்ட் அ வீடியோ vlog மாதிரி. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முந்தின நாளே வந்து பாதாம் பிசின், அதுக்கப்புறம் வந்து சப்ஜா சீடு, சியா சியா சீடெலாம் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். ஸோ அதுதான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்கல்ல ஹேர் கே ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் இந்த வீடியோவில். அப்புறம் வந்து உளுந்து வந்து கூழ் மாதிரி பண்ணுவோம்ல, அது பண்ணலான்ட்டு உளுந்துமே ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து சன்னா மசாலா பண்ணலாம் அப்படின்ட்டு அதுவும் ஊற வச்சுருந்தேன். அதை தான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். ஹேர் ஃபாலுக்கு வந்து இன் ஒரு ரீசன் என்னென்னா பாடி வந்து அதிகமாக ஹீட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாடி ஹீட்டாக இருக்கும்போதும் நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகும். ஸோ நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நம்ம இன்டேக்காகவும் நல்லா எடுத்துக்கணும். அவுட் சைட்லும் ஷாம்புவாக இருக்கட்டும், ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெடியூஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ ஒன்று உங்களோட பாடியை ஹீட் பண் ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தண்ணி நிறையா குடிங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் உமன்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஆயில் வச்சு பாத் பண்ணுங்கள். மென்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தண்ணி நிறைய குடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பாதாம் பிசின், அப்புறம் நேச்சுரலாகவே வந்துட்டு இந்த ரெமிடிஸ் மாதிரி இருக்கும் பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி இன்க்ரீடியண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாடி ஹீட்டை நல்லா ரெடியூஸ் பண்ணுறதுக்குள்ள உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து ஹேர் ஃபால் ஆகுறது கண்ட்ரோலாக இருக்கும். ஓகே, என்னையோட விலாகில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சன்னா மசாலா வந்து சோக் பண்ணியிருந்தேன். அதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதை பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ் போட்டு அதில் வந்து அந்த பாதாம் பிசின் அப்புறம் வந்து சப்ஜா சீட்லாம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னுட்டு. இந்த விலாகில் நம்ம நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணலாம். எனக்கு தெரியாத விஷயங்களையுமே நீங்கள் சொல்லித்தாங்க.
வீடியோ வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபீஸ் தான். இதில் புது ரெசிபிஸ் எதுவுமே இருக்காது. உளுந்து கூழ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சில பழமொழிகள் வந்து சில கருத்துக்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா சமயத்துலேயும் எல்லா விதத்துலேயும் சூட் ஆகாது. அது வந்து ரீசன்ட் டேஸில் வந்து நான் கற்றுக்கிட்டேன். என்னன்றது வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்படியா இல்லையா அப்படின்றத உங்களோட தரப்பு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சில பழமொழிகள் உண்டு. அதில் ஒன்று என்னென்னா, நம்மளை போல் பிறர் நினைக்கணும், நம்ம அடுத்தவங்களோட கஷ்டத்தில் நம்மளும் இருந்து பார்க்கணும், அப்போ தான் அவங்களோட பெயின் புரியும். இன்னொன்று, நம்ம நம்ம எப்படி நம்மளை நினைக்கிறோமோ அதை மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி உண்டு. இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து எல்லா விஷயத்துலையுமே பொருந்துமா அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கு தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ வந்து ரெண்டு பர்சன் இருக்காங்க. ரெண்டுமே உமனாக கூட இருக்கலாம், ரெண்டுமே மென்னாக கூட இருக்கலாம், இல்லை மென் அண்ட் விமன் இந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் ரெண்டு பர்சன் இல்லை ரெண்டு கேரக்டர்னு வச்சுக்கோங்க. இப்போ பர்சன் ஏ பர்சன் பி, அதாவது நபர் ஒன்று நபர் ரெண்டு அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. இல்லை அந்த பர்சன் ஏ அப்படின்றவங்க வந்து ரொம்ப ஒஸ்ட்டு கேரக்டர் அந்த மாதிரின்னு வைங்களேன். அதாவது தப்பை தப்புன்னு யாருக்கும் தெரியாத லெவலில் பண்ணுற ஒரு பர்சன்னு வைங்க. அதே மாதிரி பர்சன் பி, அதாவது டூ, அவங்க வந்து எந்த தப்புமே வந்து பண்ணுறதுக்கு கூட பேசுகிறதுக்கு கூட யோசிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பர்சன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? Okay fine. இப்போ அந்த பர்சன் ஏ அப்படின்றவங்க இந்த பர்சன் பியை சூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி இவங்கள வந்து அப்படியே வந்து அடிக்ட் ஆக வைக்கிறாங்களோ இல்லை சம்திங் அது என்னவா வேணால் இருக்கலாம், அப்படி ஆக்கிடுறாங்கன்னு வைங்க. ஸோ இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் சில இஷ்யூலாம் வருதுன்னு வைங்க. இப்போது இந்த இடத்துல அந்த பழமொழி சூட் ஆகுது. என்னென்னா, இப்போ வந்து அந்த பர்சன் ஏ அப்படின்றவங்க வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் தப்பை தப்புன்னு தெரியாத லெவலில் பண்ணுற ஆள். ஸோ பர்சன் பி இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்குள்ளே என்ன மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வருதுன்னா, இந்த ஏ பர்சன் எப்படி இருக்காங்க அதே மாதிரி இந்த பி பர்சனும் இருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது, அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. இந்த விஷயம்னு இல்லை, இப்போ இவங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளை மாதிரி பிறரையும் நினைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஒரு தப்பு பண்ணால் கூட நம்மளை மாதிரி தானே அவங்களும் தப்பு பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணால் கூட நம்மளை மாதிரி தானே அவங்களும் திருட்டுத்தனம் பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு சந்தேகப்படுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை மாதிரி தானே அவங்களும் தப்பு பண்ணுவாங்க. அதாவது நம்ம எப்படியோ அப்படி தான் பிறரை நினைப்போம் அப்படின்ற பழமொழி இந்த விஷயத்துலலாம் வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம தப்பு பண்ணுறோன்னா அப்போ அவங்களும் அந்த தப்பை தானே பண்ணுவாங்கன்ற ஒரு இது வந்துருச்சுன்னு வைங்களேன், அது கொஸ்டின் மார்க். ஏன்னா அந்த பர்சன் பி வந்து ரொம்ப பியூராக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆகுற ஒரு விஷயமா தான் இருக்குது. எனிவே பார்க்கலாம், நீங்கள் யோசிங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். எல்லா பழமொழியும் எல்லாருக்கும் சூட் ஆகாது, அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் எல்லாமும் சூட் ஆகாது, அது ஒன்று தான். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி குக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு என்னோடய கோழியை வந்து திறந்து விட்டுட்டேன். திறந்து விட்டுட்டு அன்றைய டேவும் அப்படி தான் போச்சு. இப்போ ஒரு த்ரீ டூ டேஸாக நல்லா மழை. ஸோ உங்கள் ஏரியாலாம் மழையா என்ன ஏதுன்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கோர்ஸ் டீட்டெயில் கேட்டிருந்தீங்கல்ல, நிறைய பேர் கோர்ஸ் டீட்டெயில் கேட்குறவங்க நீங்கள் யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்குது, எடுத்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். இது இப்போ என்ன காமிச்சேன் அப்படின்னா கொத்தமல்லி போட்டிருந்தேன், அது வந்து இலை கிடைக்கல, ஆனால் விதைய கொத்தமல்லியாக வந்திருக்கு. இது வந்து மயில் மாணிக்கன்ற ஒரு பிளான்ட்டு, அது பட்டுருச்சு, பட் அதோட விதையெல்லாம் இருந்தது, அதுதான் உங்ககிட்ட காமிச்சேன். ஸோ அந்த பக்கம் வந்து ரைஸும் வச்சுருக்கேன், இந்த பக்கம் அந்த உளுந்து கூழுமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ரீசெண்டாக இந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நம்மளை ஒரு பர்சன் பிடிக்குது அப்படின்னா அந்த பர்சன் ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னு வைங்க, அப்போது அந்த பர்சன் பிடிக்குமா இல்லை அந்த பர்சன் பண்ண தப்புனால அந்த பர்சனையே அவாய்ட் பண்ணுவோமா? அதாவது அந்த பர்சன் பெருசாக, அந்த மனிதர் அந்த நபர் பெருசாக, இல்லை அந்த நபர் செய்த தவறு பெருசாக அப்படின்ற மாதிரி அந்த ஒரு லைன் வந்து பாப்புலர் ஆகிருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வகையில் நம்ம க்ளோஸாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளோட ஒரு பாண்டிங்கில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? லைக் அந்த ஒரு பாண்டிங்க்காக அந்த தப்பை மன்னிப்போமா, இல்லை அந்த நபரையே அவாய்ட் பண்ணுவோமா அப்படின்றது வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுறது இல்லை அவங்களே வேணாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறது is better. ஏன்னா அந்த மாதிரி நினைக்கிற மெம்பர் கூட நம்ம பாண்டிங்கில் இருக்கிறதும் தப்பு தான். இப்படி தாங்க சில பேர் இருக்காங்க இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா, நான் எப்பயுமே இப்போவும் சரி எப்போவும் சரி இந்த மனுஷங்கள் கூட பாண்டிங் வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அதே மாதிரி டெய்லி டெய்லி நம்ம பயந்து பயந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்க இன்றைக்கி விட்டு போயிடுவாங்களோ, இல்லை ஏதாவது கோச்சிப்பாங்களோ, இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் அந்த மாதிரி யோசித்து யோசித்து ஐயா யாருமே வேணாம் தனியாகவே இருக்கலாம் அந்த மாதிரி தோன்றதுக்கு ஆரம்பிக்கும். லைக் அதுக்கு என்னென்னா, அதுக்கு மாற்று கருத்தாக கார்டனிங் பண்ணுறது, பெட்ஸ் வளர்க்குறது, நம்மளுக்கு எந்த விஷயம் அதிகமாக சந்தோஷத்தை தருதோ அதில் ஈடுபடுறது, ஒரு தனிப்பட்ட மனுஷங்க மேலே நம்ம வந்து கவனத்தை செலுத்தாமல் பொதுவாக நம்மளுக்கு எது சந்தோஷத்தை தருதோ அதை பண்ணுறது, லைக் உங்களோட கெரியரை டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆஸ் யூஷுவல் அன்றைக்கும் ஆர்டர்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அனுப்பிட்டேன். நிறைய ஆர்டர்ஸ் வர்றதுனால எல்லாத்தையும் உட்காந்து பேக் பண்ண முடியல. டைம் கிடைக்கிறப்ப எடுத்த பேக்கிங் வீடியோ தான் உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் ஏ நமக்கு பிராண்டில் இருக்கக்கூடிய skin care, hair care, health care ரிலேட்டடாக ப்ராடக்ட் இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னா நீங்களும் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு தான். தாராளமாக வந்து both men and women use பண்ணலாம். அட் the same time நீங்கள் வந்து பேபிஸ்க்கு கூட வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் ஸ்கின் கேரில் ஹேர் கேரில் செப்பரேட்டாக என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும்ல, செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறக்குள்ள என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது அப்படின்றத உங்களால் ஷோ பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட சீரம்லேருந்து டோனர், ஃபேஸ் க்ரீம், ஜெல்லு இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்லாம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஹேர் கேர் ரிலேட்டடாகவும் face wash, sorry hair oil, shampoo இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. இது அப்படியே வந்துட்டு நெக்ஸ்ட் டே, it's சண்டேன்னு நினைக்கிறேன் I think. So அன்றைக்கி வந்து கிராசரிஸ் ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ அதை எல்லாமே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருந்தேன்.
நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கையிலலாம் இவ்வளோ பல்காலாம் வாங்கின ஞாபகமே எனக்கு இல்லை. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்கிப்போம். ஒரு பெட்டிக்கடை உண்டு. அந்த பெட்டிக்கடையில் ஆயில் கூட ஒரு அஞ்சு லிட்டர் அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. அந்த எம்எல் க அளப்போம்ல அந்த ஜக்கு, அதை வச்சு இப்போ ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போவோம். இதில் வந்து ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் வேணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வருவோம். ஒரு லிட்டராக கூட வாங்க மாட்டோம். அதே மாதிரி பருப்பும் அப்படி தான், நூறு பருப்பு இரநூறு பருப்பு. இப்போ இன்றைக்கி சாம்பார் வைக்கிறோன்னா அன்றைக்கி மட்டும் போய் வாங்கிப்போம். காய்கறி வயல்லையே இருந்துக்கும், அப்படி தான் போகும். பட் இப்போ வந்து எல்லாமே நம்ம பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் before marriage and after marriage வந்து என்ன விஷயம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் கேட்டிருந்தீங்க விலாகும் போடுங்க, அதே மாதிரி ஸ்கின் கேர் ரிலேட்டடாகவும் கிளாஸ் ரிலேட்டடாகவும் ஓவரால் எல்லா வீடியோவும் போடுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட்டாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. விலாகுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், விலாக் வீடியோ முன்னாடி மாதிரி போட மாட்டேன்றீங்க அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்தீங்க. உங்ககிட்ட ஒரு பாண்டு கிடைக்கிது, ஒரு ஃபேமிலியில் ஒரு மெம்பராக ஃபீல் பண்ணுறோம் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எப்போ உங்கள் வீடியோ வரும் அப்படின்ட்டு நான் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கேன்லாம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க. இவ்வளோ பேர் எனக்காக வந்து ரொம்ப பாசமாக உங்கள் வீட்டில் ஒரு மெம்பராக என்னைய நினச்சதுக்காக ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எனிவே கீப் சப்போர்ட்டிங், சரிங்களா? ஸோ உங்களுக்காக நான் இனிமேல் வீக்லி ரெண்டு இல்லைன்னா ஒரு வீடியோவாவது நான் போடுறதுக்கு மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் கிராசரிஸ்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் காய்கறியுமே அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இந்த மழை டைமில் ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி வைக்க வேணாம் அப்படின்றதுனால கொஞ்சம் எடுத்து கூடையிலே எடுத்து அப்படியே ஓப்பன் ஏரியாவில் வெளியவே வச்சுருக்கேன். எனக்கு மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது பிடிக்காது. காய்கறியாக இருக்கட்டும் இல்லை ஏதாவது ஒன்று.
அப்புறம் இன்னும் சில பேர் வந்து இந்த பியூட்டிஷியன் ஃபீல்டு சூஸ் பண்ணுறதுக்கு வந்து அழகாக இருக்கணும். நிறைய பேர் வந்து கெரியர் ரிலேட்டடாக கோர்ஸ் ரிலேட்டடாக வர்றீங்க. ஆனால் கான்வர்சேஷன் வந்து வேறு மாதிரி போகுது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிஸ்டர் இந்த கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நான் இதை கற்றுக்க தகுதியானவங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க. சி நம்ம ஒரு ஒரு விஷயம் கற்றுக்க போகிறோன்னா அதுக்கு வந்து பேக்ரவுண்டோ இல்லை நம்மளோட அந்த க்ரூம், அதாவது கலராக இருக்கிறோம் அந்த இதெல்லாம் வந்து தேவையே கிடையாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, போல்டாக நீங்கள் இறங்கி பிஸ்னஸில் பண்ணுவீங்களா, இது மட்டும் இருந்தால் போதும். நிறைய பேர் வந்து சிஸ்டர் நான் கூரை வீட்டில் தான் இருக்கிறேன், அப்புறம் நான் பார்க்குறக்கே நல்லா இருக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணுறீங்க. சி மென்னோ விமனோ இந்த மாதிரி இது பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இட வசதி இல்லை இந்த மாதிரியும் சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எங்கே வேணால் எப்படி இருக்கக்கூடிய இடத்துல வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். சி என்னோடய பேக்ரவுண்டும் ரொம்ப பெருசுலாம் இல்லை. என்னோடய வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்படி இருந்தால் தான் பியூட்டிஷியன் ஆகணும், இப்படி இருந்தால் தான் இதை கற்றுக்கணும், இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. எந்த துறையை வேணாலும் யார் வேணாலும் சூஸ் பண்ணலாம். ஆனால் அதை நம்ம வந்து ரொம்ப உண்மையாக பண்ணணும். அட் the same time பர்ஃபெக்டாக யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாமல் ரொம்ப நேர்மையோட, முக்கியமாக செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும். இது இருந்தாலே போதும். ஸோ இந்த தகுதி வேணும் அந்த தகுதி வேணும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் முழுசாக கற்றுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லும்போது நான் என்னைய பார்த்த மாதிரியே ஃபீல் ஆச்சு. இந்த பியூட்டிஷியன் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது ஐயோ நம்ம இப்படி டார்க் டோனில் இருக்கோம், நம்மளெல்லாம் பியூட்டிஷியன் ஏற்றுப்பாங்களா அப்படின்னுட்டு. நம்மளை நம்மளே ப்ரொமோட் பண்ணுறத விட வேறு என்ன நம்மளுக்கு இந்த உலகத்தில் இருக்குது சொல்லுங்களேன் பார்ப்போம். வேறு யார்கிட்டயோ போய் என் பிராண்டை ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்கிறத விட நம்ம நம்ம பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுல அவ்வளோ பெருமை இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டு நீங்களும் கஷ்டப்பட்டு என்னையும் ரொம்ப யோசிக்க வைக்காதீங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கிட்டு உங்களோட கரியரை வந்து டெவலப் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு அரைச்சி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அரைச்சி வைக்கிறதுக்காக எல்லாத்தையுமே ஊற போட்டு அரைக்கிறதுக்கும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது நேற்று நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் இருக்கும். ஹஸ்பண்டோட ஒரு ரிலேட்டிவ் டெத் அப்படின்ற ஒரு கால் வந்ததுனால ஹஸ்பண்டும் நானும் வெளியே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் பயங்கர இடியும் மின்னலுமாக இருந்தது. அந்த டைம் சரி குட்டியாக ஒரு கிளிக் எடுக்கலான்ட்டு எடுத்தேன். நீங்களாம் நினைப்பீங்க ரணகளத்துலேயும் கிளுகிளுப்புன்ட்டு. பார்க்கலாம். எனிவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.